வாய்ப்பு கொடுத்த தமிழ் சங்கத்திற்கும் வணக்கங்கள் பல பல. இளவரசர் கூப்பிட்டால் குமாரராஜா என்றால் இளவரசர் என்று அர்த்தம் தமிழ்ல. இளவரசர் கூப்பிட்டால் பாராளுமன்றமே பறந்து வரும். இந்த பரதேசி வரமாட்டானா? இளவரசர் கூப்பிட்டால் பாராளுமன்றமே பறந்து வரும், பரதேசியும் வந்தேன் இன்று. கவியரங்க தலைவர் snehan, பிக் பாஸில் வந்த ஸ்மால் பாஸ் இவர்.
3000 பாட்டு எழுதினேன், ஒரு பயலுக்கும் தெரியல. ஒரு 100 நாள் உள்ளே வச்சு செஞ்சாங்க. என்னமோ அப்போதான் நான் கவிஞனாகணுங்க மாதிரி, ஓ நீங்கள் இந்த பாட்டெலாம் எழுதிருக்கீங்களாங்கிறாங்க. ஆனால் எனக்கு என்ன கொடுமைன்னா, அதுக்கப்புறம் 8 சீசன் வந்துருச்சு. அந்த சீசனை மறக்காமல் வச்சுருக்கீங்க, அதுவே எனக்கு பெருமையாக இருக்கிறது.
சரி snehan, கட்டிப்பிடி வைத்தியத்தால் அநேகனானவர்.
மறுபடியும் நான் இப்பயும் சொல்கிறேன், என்னை விளக்கம் சொல்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. இவரா சும்மா இருந்துட்டு என்னன்னா,
ஐயா முடிச்சிடலாம்.
அப்போ பெரும் பதில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கட்டிப்பிடி வைத்தியத்தால் அநேகனானவர் கவி பாடி பாட்டியற்றி snehan ஆனார். அதான் முழுசா கேளுங்கன்னு சொன்னேன். மனசுக்குள்ளே தாகம் வந்துச்சா வந்தல்லோ வந்தல்லோ என்று பாதி மலையாள வரிகள் எழுதி நம்மை பாட வைத்தவர் இவர். மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் என்று நம்மை ஆட வைத்தவர். அதிலே பாட வைத்தவர், அடுத்து ஆட வைத்தவர். கல்யாணம்தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா என்று ஓட வைத்தவர். நல்ல வேளை கல்யாணம் பண்ணிட்டு தான் ஓட சொன்னார், நல்ல பரவாயில்ல. ஆனால் தாயே நீ கண் உறங்கு என்னோடு மடி சாய்ந்து என்று உருக்கும் வரிகளால் உள்ளத்தை தொட்டவர் snehan அவர்கள்.
snehan உக்கு என் சிநேக வணக்கம். உடன் பாடுபவர் பற்றி ஓரிரு வரிகள் சுருக்கமாக. சிவபாலன் பற்றி இரு வரிகள். தந்தைக்கு மந்திரம் சொன்னவர் அந்த சிவபாலன். நான் அதை விளக்கம் சொல்ல தேவையில்லை, எந்த இடத்துலன்னு தெரியும் உங்களுக்கு. பிரணவ மந்திரத்தை சுவாமி மலையில சொன்னார். தந்தைக்கு மந்திரம் சொன்னவர் அந்த சிவபாலன். நம் சிந்தைக்கு வரிகளை சொல்பவர் இந்த சிவபாலன். மணிவண்ணன் பற்றி எனக்கு அதிகமாக எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். மணிவண்ணனிடமிருந்து கவி வண்ணங்களை எதிர்பார்க்கிறேன். பச்சை ஆடை உடுத்தி வந்திருக்கிறார். பச்சை இல்லை, பசுமையாக கவி சொல்வார் என்று நினைக்கிறேன். அதோடு செட்டிநாட்டின் இரு விருந்துகள் இங்கே. ஒன்று நாவூரும் சதர்ன் ஸ்பைஸ் விருந்து, இன்னொன்று பாவூரும் சுபா காரைக்குடி அவர்களுடைய விருந்து. இப்போ தான் கேட்டோம். இவங்களும் காரைக்குடி தான், இவங்களும் செட்டிநாடு தான். அதனால சொன்னேன் செட்டிநாட்டின் இரு விருந்துகள். தலைப்புகள் வருகிறேன். ஞாபகம் வருதே, சிறு வயது, கிராமத்து அத்தியாயம், பள்ளி, கல்லூரி, முதற்காதல், முதற் முத்தம் என்று பல பேர் பாடிவிட்டனர். இங்கு மட்டுமல்ல, எங்கும் பாடிவிட்டதால் கால் நூற்றாண்டுக்கு முன் நான் காலடி வைத்து நுழைந்த அமெரிக்காவில் நடந்த கலாச்சார அதிர்ச்சிகளை இன்றைய நாளிலே பாடலாக கவிதையாக சொல்லுகிறேன். இரண்டாவது மில்லனியத்தில் ஏழாவது மாதம், இதே ஜூலை மாதம், பயண நாளும் வந்தது. ஜூலை மாதம் 2000வது வருடம் பயண நாளும் வந்தது. பரவசமும் பயமும் தொற்றிக்கொள்ள மின் பறவையுள் மிடுக்குடன் நுழைந்தேன். பம்பாய் பறந்த பறவையுள் பார்த்து விட்டேன் என் கனவுகளை களவாடிய காதல் நடிகையை. பம்பாயில கூட வராங்க. பக்கத்தில் வர வர பதட்டம் அதிகமானது. நெருங்கி வருகையில் நெற்றி வியர்த்தது. ஆனால் அரிதாரம் பூசியும் அழகை காணோம். இவளா அது, அவளா இது? அன்று முதல் என் கனவுகளிலிருந்து அவர் காணாமல் போனார். ஞாபகம் வருதே. ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது. அரச வம்ச, அவ்வளவு பழைய ஆளா நானு? ஹேமமாலினி.
அரச வம்ச விமானத்தில், ராயல் ஜோர்டானில் நான் வந்தது, அரச வம்ச விமானத்தில் அனைத்து ஹோஸ்டஸும் வெள்ளை உதட்டு சாயம் பூசிய வெள்ளைக்கார தேவதைகள். ராயல் ஜோர்டானின் பிளைட். தாக சாந்தி என்ன வேண்டும் என கேட்க தண்ணீர் வேண்டும் என்றேன். நம்புங்கள், தண்ணீர் வேண்டும் என்றேன். வெள்ளைக்காரியை என் வேலைக்காரியாக்கி என் சுதந்திர தாகத்தை தணித்துக் கொண்டேன் அன்றைய நாளிலே. ஐயா, என்னையும் தியாகி பட்டியல் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
ஒரு சிலை வச்சிருவோம்.
கென்னடியில் காலடி வைத்த போது அறிவித்த பொழுது இரவு 9 மணி. வெளியே பார்த்தாலோ வெட்ட வெளிச்சம். வானத்து சூரியனும் என்னை வரவேற்க காத்திருந்தது. ஞாபகம் வருது. அடுத்த நாள் அலுவலகம் செல்ல சப்வே எடுத்தால் அறிமுகம் இல்லா பல முகங்கள், பல வண்ணங்கள், பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் ஞாபகம் வருது. இரட்டை கோபுரங்களில் 45வது மாடியில் அலுவலகம். முதல் வேலை எனக்கு வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்ல. கண்ணாடி சுவர்களில் மேகங்கள் முட்ட என் காலடியில் மனித எறும்புகள், வாகன பூச்சிகள். கண்ணாடி சுவர்களில் மேகங்கள் முட்ட என் காலடியில் மனித எறும்புகள், வாகன பூச்சிகள். அங்கு காலையில் கதிரவனோடு பேசலாம், மாலையில் முழு நிலவோடு மூன் வாக் செல்லலாம். ஞாபகம் வருது. ஓய்வறை இருப்பதாக சொன்னார்கள். ஓடிப்போய் பார்த்தால் கட்டிலும் மெத்தையும் இல்லை, கழிப்பறை தான் இருந்தது. அட நாதாரிகளா, கழிப்பறையை ஏன் ஓய்வறை என்கிறீர்கள்? இங்கேயும் இடக்க நடக்கலா? இடக்க நடக்கல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கழிப்பறையில் நுழைந்து களைந்து கப்பை தேடினேன். காகிதம் தான் இருந்தது. காகிதம் காலில் பட்டாலே கண்களில் ஒற்றிக்கொள்ளும் கலாச்சாரம் நம் கலாச்சாரம். படிக்க பயன்படுத்திய காகிதத்தை துடைக்க பயன்படுத்துகிறார்கள். இது கலாச்சாரம் அல்ல, அனாச்சாரம். துடைத்து விட்டு வளைந்து நெளிந்து நடந்து உட்கார முடியாமல் ஒரு மணி நேரம் நின்றது ஞாபகம் வருது.
வரும் வழியில் மின் தூக்கியில், லிப்ட் மின் தூக்கியில் பர்பிள் வண்ணத்தில் சிற்றாடை அணிந்து தொப்புள் தெரிய ஒருத்தி நுழைந்தாள். பர்பிள் வண்ணத்தில் தொப்புள் தெரிய, எனக்கு பர்பிளும் பிடிக்கும், பர்பிளும் பிடிக்கும், சிவப்பும் பிடிக்கும். கலாச்சார அதிர்ச்சி, ஆனால் கண்களுக்கு குளிர்ச்சி. எப்போது அப்போது இளமை, இப்போது என்னன்னா காட்ரேஜ் மை. சரிங்களா? அவசரப்பட்டு திருமணம் செய்து விட்டோனோ, அவசரப்பட்டு திருமணம் செய்து விட்டோனோ என்று தோணவில்லை. சரிங்களா? நீங்க வேற, என் ஒய்ஃப் வேற அங்கே இருக்கா. மூன்று நேரமும் காய்ந்த ரொட்டி தின்று 2 வாரங்களில் இறந்து போனது நாக்கு. இந்திய உணவுக்கு ஏங்கியது. வரும் வழியில் ஜாக்சன் ஹைட்ஸில் இறங்கினால் இந்திய உணவு கிடைக்கும் என்றார். இறங்கி போனால் ஜன்னல் வழியே தோசை வெளியில் விழுந்து இதயம் கலந்து நாவில் ஊறியது. சுட்டவன் ஸ்பானிஷ்காரன், ஆனால் சுட்டது நம் தோசை அல்லவா? அதோடு பார்த்தது பச்சை தமிழன் அல்லவா? $10 உள்ள போனவங்க $10 என்றதும் படக்கென்று வெளியே வந்து விட்டேன். 50 ரூபாய்க்கு சாப்பிட்ட தோசையை 450 ரூபாய் கொடுத்து சாப்பிட முடியுமா? அப்போது சொல்றேன். இப்ப மோடி புண்ணியத்தால் 86, 87 நமக்கு லாபம் தான். தோசை நிராசையானது ஞாபகம் வருது. செப்டம்பர் 6, 2001 மனைவி மக்கள் வந்து சேர்ந்தனர். 14 மாத சுக வாழ்க்கை, மன்னிக்கவும், 14 மாத வன வாழ்க்கை திரும்பவும் மன வாழ்க்கையாக ஆரம்பித்தது. பேச்சுலர் வாழ்க்கை பேச்சிலர் வாழ்க்கையானது. அது செப்டம்பர் 6. செப்டம்பர் 8, 2001 இரட்டை கோபுரங்களையும் சுதந்திர தேவியையும் குடும்பமாக போய் தரிசித்தோம். செப்டம்பர் 11, 2001 இரட்டை கோபுரங்கள் மொட்டையாகி பின்னர் தட்டையாகி போனது. கிரவுண்ட் ஜீரோ ஞாபகம் வருது. என் பாரியால், பாரியால் என்றால் மனைவி, என் பாரியால் மீது ஒரு பயம் வந்தது. எம்பையர் ஸ்டேட் பில்டிங் கூப்பிட்டு போ என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாள், இதுவரை கூப்பிட்டு போகவில்லை. அதாவது நிலைத்திருக்கட்டுமே.
இப்படி வந்த ஊர் நொந்த ஊராக மாறி இப்போது சொந்த ஊராகி உருமாறி நிற்கிறது. ஏனெனில் பிறந்த ஊரை விட திண்டுக்கல், வளர்ந்த ஊரை விட தேவதானப்பட்டி, படித்த ஊரை விட மதுரை, இங்குதான் அதிகம் வாழ்ந்திருக்கிறேன். கலாச்சார அதிர்ச்சி இன்று கலாச்சார முதிர்ச்சியாகி இருக்கிறது. பெரும்பாலும் இனிக்கும் நினைவுகள் தான். ஆனால் அங்கிருந்தாலும் இங்கிருந்தாலும் எங்கிருந்தாலும் எங்கள் வாழ்வும் வளவும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வாய்ப்புக்கு நன்றி.
உங்கள் இணையர் வந்திருக்காங்களாங்க? ஓ, நீங்கள் தானா? ஆனால் ரசிக்கிறீங்களே. ஆனால் இப்பயே எப்படி இருக்காரு, அப்போ எப்படி இருப்பாரு? தண்ணி தெளிச்சு விட்டாச்சு. ரொம்ப அழகா. ஆனால் என்ன எனக்கு பெரிய கொடுமைன்னா, அரிதாரத்தை பார்த்து காலியாக இருக்கிற மனுஷன் மேக்கப்பை பார்த்து மேக்கப்பு களையும் போது இவருடைய ஞாபகமும் களைஞ்சு போச்சு பாருங்க. இவர் சொன்னதில் பாதி எனக்கும் தோணுச்சு. அமெரிக்கா வரும்போது என்னெல்லாம் தோணுச்சோ. இந்த ஊரில் மரம் இருக்கிறதுனால நீங்கள் பேப்பர் மட்டும் இல்லைன்னா அமெரிக்கா இயங்காது போல இருக்கே, அந்த மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே ஒரு யதார்த்தமான அமெரிக்க அதிசயத்தை முதல் முறை பார்த்தால் என்ன தோன்றுமோ அதை கொஞ்சமும் ஒப்பனையும் கற்பனையும் இல்லாமல் அவருக்கே உள்ள ஒரு நயத்தை சொன்ன விதம் ரொம்ப அழகானது. நாகரிகம் என்ற போர்வையில் இன்றைக்கு அதோடைய முதிர்ச்சியை அவரை எப்படி பார்க்க வைக்கிறது. அவர் பார்த்தபோது சொல்லியிருந்தால் குடும்பம் எப்படி இருந்திருக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவ்வளோ காலம் கழித்து துணிச்சலாக சொல்கிறாருன்னா ரெண்டு பேர்த்துக்குமே முதிர்ச்சி வந்துச்சுன்னு அர்த்தம். எனவே கற்பனையும் ஒப்பனையும் இல்லாத ஒரு வெள்ளந்தியான ஒரு கவிதை அமெரிக்க அறிமுகத்தை மிக அழகாக அந்த கவிதையில் சொல்லியிருந்தார். சுயபட ரொம்ப சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.